ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் பதினஞ்சு செவ்வாய்க்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு சர்வ தியாகமே சுகம். நாம் எல்லோரும் சுகமடையவே விரும்புகிறோம், அதில் தப்பில்லை. நம் இயல்பு சுகம், நாம் ஆத்மஸ்வரூபம். எனவே நம் இயல்பான சுகத்தை அடைய விரும்புகிறோம். நமக்கு ஏதாவது துக்கம் நேர்ந்தால் உடனே அதை நீக்கி சுகமடைய முயற்சிக்கிறோம். ஏனெனில் துக்கம் நம் இயல்பு அல்ல. நம் அறியாமையால் சுகம் உலகப் பொருள்களில் இருப்பதாக எண்ணி பணம் பொருள்களை தேவைக்கு அதிகமாக சேர்க்கிறோம். பிறகு சேர்த்த செல்வங்களே நம் துன்பத்திற்கு காரணமாக அமைகின்றன. எல்லாவற்றையும் தியாகம் செய்துவிட்டு சும்மா இருப்பதே சுகமடைய வழி. ஒரு கவலையும் இல்லாதிருப்பதே அது. நம்முடையது என்று எதையாவது நினைத்தால் அதை பற்றிய கவலைகள் ஏற்பட்டுவிடும். பணக்காரனுக்கு அவனுடைய சிந்தனையெல்லாம் பணத்தின் மேல்தான் இருக்கும். தன்னையும் தன் குடும்பத்தையும் காப்பாற்ற இரவு ப இரவு பகல் பாராது உழைத்து பணம் சம்பாதிக்கிறான். ஒரு கட்டத்திற்கு மேல் சம்பாதித்த பணத்தை காப்பாற்ற இரவு பகல் பாராது கண் விழித்து பாடுபடுகிறான். இதுதான் கதை. இந்த ரகசியத்தை உணர்ந்தே சிவபெருமான் உலகத்தை காப்பாற்றும் பொறுப்பு அனைத்தையும் மகாவிஷ்ணுவிடம் ஒப்படைத்துவிட்டு சும்மா இருப்பதே சுகம் என்றிருக்கிறார். சர்வ தியாகம் எனப்படுவது நாம் புறத்தே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட சேர்த்து வைத்த சொந்தங்கள் சொத்துக்கள் மாத்திரமல்ல, அவற்றை நான் எனது என்று பாவிக்கும் அகங்கார மமகாரங்களை தியாகம் செய்வதே சர்வ தியாகத்தின் பொருளாகும். நான் உடல் என்று பாடுபட்டு போஷிக்கும் இந்த உடல் மண் பாண்டத்திற்கு ஒப்பானது. தேகம் கடன் நிகர் கடம் நிகர் சடம். இதற்கு அகமெனும் நிகழ்வு இல்லாததால் நாகம். சடலமில் துயிலினில் தினமுறும் நமது இயலால் கோகங்கரன் எவன் உளன் உணர்ந்து உளர் உளக்குகையுள்ளே சோகம் புரண அருணகிரி சிவவிபு சுயம் ஒளிர்வான். இது உள்ளது நாற்பது அனுபந்த பாடல். இத்தேகம் கடம் மண் பானை போன்றது. இதற்கு நான் எனும் விளக்கம் இல்லாததாலும் தேகம் இல்லாத தூக்கத்தில் தினமும் இருக்கின்ற நமது சுபாவத்தாலும் இது ஆன்மா அல்ல. இந்த நான் என்று கிளம்புகிறவன் யார், எங்கு இருப்பான் என்று ஆய்ந்து உணர்ந்து இருப்பவர்களுடைய இதய குகையினுள்ளே அகம் என்னும் உணர்வுமயமாய் அந்த அருணாச்சல சிவ விபு தானே பிரகாசிப்பான். சித்தர் பெருமக்களும் தேகத்தை கடம் என்றே பாவிக்கின்றனர். காடுவெளி சித்தர் பாடல்: நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இது வந்து ஒரு பிரபலமான நாட்டுப்புற பாடல், உயரிய தத்துவத்தை போதிக்கிற பாடல். இது மனிதன் இறைவனிடம் குயவன் பத்து மாதம் வேண்டி இந்த தோண்டியை உடலை பெறுகிறான். அந்த உடலை இறைவன் அடைய பயன்படுத்தாமல் உலகில் வீணே கூத்தடித்து வந்த நோக்கம் நிறைவேறாமல் இறுதியில் உடைத்தும் விடுகிறான், அதாவது மரணமடைகிறான். நாம் பிறந்த மேனியாய் உலகத்தில் பிரவேசித்தோம். இறுதியில் நம்மை அரைஞான் கயிறையும் நீக்கியே நம் சொந்தங்கள் அனுப்பி வைக்கும். கொண்டு வந்தது ஒன்றுமில்லை, கொண்டு போவதும் ஒன்றுமில்லை. இடைப்பட்ட காலத்தில் ஏன் இவ்வளவு அல்டாப்பு? மா மாவீரன் அலெக்சாண்டர் உலகையே வென்றவன் என்று புகழப்பட்டவன். அவன் தான் இறந்த பிறகு தன் உடல் சவப்பெட்டியில் ஊர்வலமாக கொண்டு செல்லும்போது தன் இரு கைகளையும் பெட்டிக்கு வெளியில் திறந்தபடி தொங்கியபடி செல்ல வேண்டும் என்று விரும்பினான். அவ்வாறே நடந்தது. உலகை ஆண்ட தான் கொண்டு செல்வது ஒன்றுமில்லை என்று உலகிற்கு உணர்த்தவே அவ்வாறு செய்ததாக சொல்லப்பட்டது. வாழ்க்கை ஒரு முழுமையான வெறுமை, வேறென்ன? நான் எனது என்பவற்றை தியாகம் செய்த பின் மிஞ்சுவது என்ன? வெறுமை, வெறுமை, வெறுமை. ஆனால் அதுதான் முழுமை. இருப்பதில் நிறைவாக வாழ்வதுதான் முழுமையான வாழ்க்கை. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.